வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூரிலிருந்து ஐயம்பேட்டையின் வழியாக கும்பகோணத்திற்கு செல்லும் வழியில் பசுபதி கோவில் என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்பிகா சமேத சந்திரமௌலீஸ்வரர் சிவாலயம்தான் இந்த கோவில். இங்குள்ள மூலவர் சந்திரமௌலீஸ்வரர், தாயார் பேர் ராஜராஜேஸ்வரி அம்மன். அக்காலத்தில் தாளவனம் நிறைந்த இப்பகுதியில் இறைவன் சுயம்புவாக தோன்றியவர். இங்குள்ள சிவபெருமான் கிழக்கு பார்த்திருக்காரு, அம்பாள் தெற்கு பார்த்திருக்காங்க. இங்குள்ள மூலவருக்கு மேற்பகுதியில் பல ருத்ராட்சங்களால் குடை போன்று படலமாக அமைக்கப்பட்டிருக்கும். சப்த மங்கையர்கள் இங்குள்ள இறைவனை தாழ் பணிந்து வந்து வணங்கி ஆசி பெற்றதால இந்த இடத்துக்கு தாளமங்கை சந்திரமௌலீஸ்வரர் என்ற திருப்பெயரால் அழைக்கப்பட்டது. இந்த கோவிலானது பல்லவர் காலத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பழமையான கோவிலாகும். இந்த கோவிலைச் சுற்றிலும் சப்த மாதாக்களின் தொடர்புடைய கோவில்களில் இதுவும் ஒரு கோவிலாகும். இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னா, இங்குள்ள சந்திரமௌலீஸ்வரரை வந்து வழிபட்டால் என்றும் நீங்காத தெய்வ சக்தி நிறைந்த மனம் மற்றும் உடல் உறுதியானது கிடைக்கப்பெறும். நம்ம எல்லா சிவாலயத்துக்கும் போய் அம்மனை வணங்கியிருப்போம். ஆனால் பராசக்தியின் மறு உருவமாக ராஜராஜேஸ்வரி என்ற திருப்பெயரால் அமைய பெற்றிருப்பது வெகு சில கோயில்களில் மட்டும்தான் இந்த திருநாமத்தில் இருக்கக்கூடிய அம்மனை நம்ம பார்க்க முடியும்.
திருவண்ணாமலையில் உள்ள ரமணர் சித்தர் பீடத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புண்ணிய மரத்தை இங்கே பார்க்கலாம். இந்த புண்ணிய மரத்தில் உள்ள காற்றை சுவாசிக்கும் பொழுது நமது உடலில் தெய்வீக சக்தியானது குடிகொள்ளுது. தேவலோகத்திலிருந்து ராதை, துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, சாவித்ரி ஆகிய பஞ்சதேவிகளால் இந்த பூலோகத்திற்கு அளிக்கப்பட்ட தெய்வீக மரமே இந்த மரம். இந்த புண்ணிய மரத்துக்கு அருகில் இருந்து தியானம் செய்யும் பொழுது பஞ்ச தேவிகளுடைய அருள் நிலையானது கிடைக்கப்படுது. இந்த மரத்தை பார்த்தாலோ, இந்த மரத்தடி நிழலில் நின்று வரும் காற்றினை சுவாசித்தாலோ நமது உடலில் தெய்வீக தன்மையானது பெருகுது. அப்படிப்பட்ட அதிக தெய்வீக தன்மைகள் நிறைந்த ஒரு அபூர்வமான புண்ணிய மரமாகும். இந்த தெய்வீக மரத்தை இந்த ஆலயத்தை தவிர்த்து வேற எந்த ஆலயத்திலும் நம்ம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆலயமானது அமையப்பெற்றிருக்கு. இந்த ஆலயத்திற்கு வந்து இங்குள்ள சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் ராஜராஜேஸ்வரி அம்மனை வணங்கினால் மனம் மற்றும் உடல் உறுதியுடன் தேச நிலையை பெறும். அப்படிப்பட்ட தன்மையை அருளப்படக்கூடியவராக இங்குள்ள சந்திரமௌலீஸ்வரர் சிவன் இருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.